ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஒரு புது வருஷத்தில் கால் வச்சிட்டோம். 2-3 நாட்கள் போய்விட்டது. சரியாக திட்டமிட்டிருக்கீங்களா? ஏதோ புது வருஷத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்தது நல்லது, புத்தாடைகள் நல்லது, புதிய பரிசுகள் நல்லது. ஆனால் புதிய தீர்மானங்கள் மிக மிக முக்கியம். திட்டமிடுதல், தீர்மானங்கள், பிளானிங் ரொம்ப முக்கியம். இங்கிலாந்தில் ஒரு சிற்பி, ஸ்டாச்சு, அதாவது சிற்பங்களை செய்கிற ஒரு சிற்பி, அவர் பெர்னாட் ஷா என்கிற தத்துவ ஞானி, அவருடைய நண்பர் பெர்னாட் ஷா அவரை பார்க்க போயிருந்தார். ஜாக்கப் எப்ஸ்டீன் என்கிற ஒரு பெரிய சிற்பி ஒரு முக்கில கலைக்கூடத்தில் ஒரு பெரிய கல்லை வைத்திருந்தார். பெர்னாட் ஷா அவரை பார்த்து கேட்டார், இந்த கல்லை என்ன செய்ய போகிற? அவர் சொன்னார், என்ன நான் திட்டமிடலை, யோசித்துட்டு இருக்கிறேன், நான் இன்னும் திட்டமிட ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். அப்போது தத்துவ ஞானி பெர்னாட் ஷா அந்த எப்ஸ்டீனை பார்த்து, ஆண்டவர் நல்லவர், என்ன எல்லாமே திட்டமிட்டு தான் செய்வீங்களா அப்படின்னு கேட்டதற்கு, ஆமாம், நான் இவ்வளவு பெரிய டன் கணக்கான வெயிட்டுள்ள கல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், திட்டமிடாவிட்டால் என் நேரமும் என் வேலையும் என் பணமும் இந்த பொருளும் வீண். உங்களுக்கு அப்படியே 2 பேப்பர் கிழிச்சு தூர போட்டுடலாம், அதனால் எல்லாத்தையும் நான் திட்டமிட்டு தான் செய்வேன். யோசிச்சிருக்கீங்களா? ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தில் எதை திட்டமிட்டிருக்கீங்க? உங்கள் குடும்ப வாழ்க்கை குறித்து, ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து, வியாபாரத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து என்ன திட்டமிட்டிருக்கீங்க? சிலர் நம்முடைய திட்டங்கள் தோல்வி அடையலாம். ஆண்டவரிடத்தில் திட்டத்தை கேட்டு வாங்குங்க. அந்த திட்டம் உங்களுக்கு ஆசீர்வாதமே அமையும். ஆமென். ஸ்தோத்திரம். அந்த எப்ஸ்டீன் அவர் வாழ்க்கையில் சொன்னார், திட்டமிட்டு தான் நான் செய்வேன், யோசித்துட்டு இருக்கிறேன், திட்டமிட்ட பிற்பாடு என் மனதுக்குள் இருக்கிற அந்த சொற்பம் தானாய் வெளிப்படும் நாளாகும்போது என்று அவர் சொன்னார். திட்டமிடுதல் எவ்வளோ இன்றியமையாது. ஆண்டவர் நல்லவர், எல்லாவற்றிலும் ஆண்டவர்கிட்ட கேட்டு திட்டம் போடுங்கள். இயேசுவும் சொல்லும் அப்படிதான் சொல்ல, பிளானிங் அண்ட் பட்ஜெட். ஹல்லேலூயா. திட்டமிட்டு செயல்படுங்கள் என்று தான் இயேசுவும் குறிப்பிடுகிறார். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
முழு இருதயத்தோடும் கர்த்தர் நம்பிக்கையாயிருந்து ஆமென்.
நீதிமொழிகள் 3:5-6.
நீதிமொழிகள் 3:5-6 வாசிக்கிறோம். பாதையை செவ்வைப்படுத்துகிற கர்த்தர்.
இந்த 365 நாட்களும் கர்த்தர் அழகாக நடத்துவார். அல்லது ஒரு சில நாட்கள் போயிடுச்சு, 360க்கு மேலே வச்சுருங்களேன், அழகாக ஆண்டவர் நடத்துவார். திட்டமிடுங்கள் எல்லாவற்றையும். வேதம் வாசிப்பதா திட்டமிடுங்கள், ஜபிப்பதா திட்டமிடுங்கள், கர்த்தர் கொடுப்பதா திட்டமிடுங்கள், ஊழியம் செய்வதா திட்டமிடுங்கள், வியாபாரத்தில் பெருக்கமா திட்டமிடுங்கள், பிள்ளைகளை வளர்ப்பதிலா திட்டமிடுங்கள், திருமணமா திட்டமிடுங்கள். அந்த திட்டத்தை ஆண்டவற்றை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா உங்களை அழகாக நடத்துவார். ஆமென். திட்டமிடுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும். ரொம்ப அழகாக ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து உங்களை கர்த்தர் நடத்துவார். இந்த வருஷத்தை ஆரம்பிச்சுட்டு எப்படி முடிக்க போறோம்னு நினைக்கிறீங்களோ, வருஷத்தின் ஆரம்பம் முதல் துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். திட்டமிட்டு செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லாவற்றையும் திட்டமிட்டு செயல்படுத்த கிருபைதாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவர் கிருபை உங்களை தாங்கட்டும். Praise the Lord.